ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் பார்ப்போம். பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க அப்படிங்கிறாங்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை வந்து அணைக்கும். இதெல்லாம் வந்து புக்குலேருந்து தான் எடுத்திருக்காங்க. தண்ணீர் வந்து வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும், அதான் ஆன்சரு. கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி அப்படின்னா கார்த்திகை மாதம் வந்து பிறை கண்ட மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீலை தரும். இதில் வந்து உள்ள மோனை, இணை மோனை என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எதுகை மோனை அப்படின்னா வந்து மோனைனா வந்து முதலெழுத்து ஒன்றி வருவதான் மோனை, எதுகைனா வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இணை மோனை அப்படின்னா வந்து கடிந்த கடிந்தொரார் அப்படில வந்து க க அப்படின்னு வருது பார்த்தீங்களா மோனை, அந்த ஃபர்ஸ்ட் எழுத்து ஒன்றி வருது பார்த்தீங்களா, அதனால தான் வந்து அதை வந்து இணை மோனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுகை அப்படின்னா வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதான் வந்து எதுகை. இவர் ரொம்ப ஈஸியாக இது கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் வந்து கூளை மோனையா கூளை எதுகையா அது மாதிரி கேட்பாங்க. மேற்கதுவாய் கீழ்கதுவாய் அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எதுகையினை கண்டறிக அப்படிங்கிறாங்க. சிறுங்கி பேரம் என திரைக்கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன். இதில் வந்து எதுகை அப்படின்னா வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதான் வந்து எதுகை. ஸோ இதில் பாருங்க, அடி எதுகை வந்து வந்திருக்கு. சிறுங்கி மருங்கு அந்த ரூ ரூ வந்திருக்கு பார்த்தீங்களா, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதான் வந்து நமக்கு வந்து எதுகை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என அறிக அப்படிங்கிறாங்க. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ஸோ வந்து அது வந்து ஒரு செய்தி தொடர் மாதிரி தான் வந்து இருக்குது, ஒரு கட்டளையாகவும் இல்லை, ஒரு எதிர்மறையாகவும் இல்லை. அதனால வந்து என்னென்னா இது வந்து ஒரு செய்தி தொடர். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர். எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். இது வந்து விடைக்கேற்ற வினாவை வந்து அமைக்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இயற்சொல் என்பது யாது அப்படிங்கிறதான் வந்து வினா. அப்படி இயற்சொல் என்பது யாது அப்படின்னு சொன்னாதான் எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் வந்து இயற்சொற்கள் எனப்படும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களால் புரிஞ்சிக்க முடியும். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் வந்து விடைக்கேற்ற வினாவை வந்து அமைக்க அப்படிங்கிறாங்க. தீயொழுக்கம் அதுங்கிறதான் வந்து ஆன்சர். ஸோ வந்து அதுக்கு அது வர்ற மாதிரி தான் நம்ம கொஸ்டின் வந்து ஃபார்ம் பண்ணணும். என்றும் இடும்பை தருவது எது அப்படின்னு வந்து தீயொழுக்கம். தீயொழுக்கம் தான் என்றும் இடும்பை தருவது. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து என்ன அப்படிங்கிறாங்க. கலங்காது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு எதிர்மறை வினையெச்சம் அப்படிங்கிறாங்க. கலங்காது அப்படின்னா வந்து அது எதிர்மறை வினையெச்சம். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர் அப்படின்னா வந்து நாற்காலி, புத்தகம் இதெல்லாம் வந்து ஒரு பொருட்பெயரில் வந்துடும். இடப்பெயர் அப்படின்னா வேலூர், நாமக்கல். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, நீங்களே பார்த்தாவே கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். காலப்பெயர்னா வந்து மாலை, இரவு. சினைப்பெயர்னா வந்து முகம், கை. பொருட்பெயர்னா நாற்காலி, புத்தகம். இடப்பெயர் வந்து வேலூர், நாமக்கல். காலப்பெயர் வந்து மாலை, இரவு. சினைப்பெயர் வந்து முகம், கை.
அடுத்து அகர வரிசை தான் சொல்லியிருக்காங்க. அதில் தகர வரிசையை கொடுத்து நம்ம அதை அகர வரிசையில் எழுதுங்க அப்படிங்கிறாங்க. த தா தி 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 து அந்த ஆர்டரில் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து இந்த அகர வரிசையை வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, பார்த்துக்குங்க. அது என்ன உயிரெழுத்து, அதுக்கடுத்து தான் வந்து உயிர்மெய் எழுத்து வருது. அதுக்காக தான் இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. உழவு, ஏர், மண், மாடு. நட என்ற வேர் சொல்லின் வினை முற்று வந்து என்ன? நடந்தான், அதான் வந்து வினை முற்று. சான்றோர் பாலராப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இந்த பாடலில் அடிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. புறநானூறு தான். சான்றோர் பாலராப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இந்த பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படிங்கிறாங்க. இது வந்து திணை வகையில் வச்சு குறிஞ்சி, முல்லை, மருதம் வச்சு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து மலையூர், காட்டூர், மருதூர் ஓகே. மணிப்பூர் அப்படிங்கிறது அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்று. ஸோ வந்து அது பொருந்தாதது வந்து சி ஆப்ஷன் தான். வேர்ல்ட் வைண்ட் என்ற ஆங்கில சொல்லிற்குரிய தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறாங்க. எல்லாம் புக்லேருந்து எடுத்ததான் சுழல் காற்று, பார்த்துங்க. பின்வரும் உள்ள தொடரில் பிழைகளை திருத்தி எழுதுக அப்படிங்கிறாங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னா ஒரு இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? அவன் வந்தால் அல்லன் வரணும், அவள் அல்லல், அவர் அல்லர். இதே வந்து அக்ரிணில வந்து ஒருமை வந்தால் அன்று, பன்மை வந்தால் அல்லன்னு சொன்னேன். இதில் வந்து பூக்கும் மலர், மலருங்கிறது ஒரே ஒரு மலர் தான். ஸோ அது வந்து என்ன வரணும்? அன்றுன்னு வரணும். இதே மலர்கள் அப்படின்னு வந்து அல்ல அப்படிங்கிறது கரெக்டு. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று, ஒரே ஒரு மலருங்கிறதுனால அன்று. இதே மலர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா நமக்கு வந்து அல்லன்னு வந்திருக்கணும். அந்த இது டிஃப்ரென்ஸை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. அக்ரிணில வந்து ஒருமை வந்தால் அன்று, பன்மை வந்தால் அல்ல. இதுக்கான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா சி ஆப்ஷன் தான். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக அப்படிங்கிறாங்க. எருது, எருதுனா வந்து எக்காலம் இடம் கரெக்டு. ஆடுனா வந்து கத்தும், ஆந்தைனா வந்து அலறும். கர்ஜிக்கும் கிடையாது. சிங்கம்னா முழங்கும் சொல்லுவாங்க, புலினா உரும்பும்னு சொல்லுவாங்க, உருமும்னு சொல்லுவாங்க. எருது வந்து எக்காலம் இடம், இதுதான் கரெக்டு. அங்கை வந்து சரியாக பிரிக்கும் முறையினை தேர்வு செய்க அப்படின்னா அங்கை வந்து எப்படி பிரிக்கணும்னா அகம் கூட்டல் கை தான் வந்து அங்கை. மேபி திருப்பி கூட கேட்கலாம், பார்த்துங்க. நம்ம நேற்று கூட வந்து புத்துயிர் ஊட்டி பார்த்தோம். அது மாதிரியான கேள்விகள் வந்து திரும்ப இடம் பெறலாம். ஏன்னா கேள்விகள் வந்து என்ன சேம் ஒரே பேப்பர்லேயே ரெண்டு கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கையில் ஓல்டு கொஸ்டின்லேருந்து கூட நமக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும். அது மாதிரி வந்து இந்த பிரித்தெழுதுகள்லாம் நல்லா பார்த்துங்க. ஏன்னா அது கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கேட்குற பிரித்தெழுதுகளே கொஞ்சம் கஷ்டமான பிரித்தெழுதுக தான் நமக்கு கேட்குறாங்க. அதே திருப்பி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தால் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இது மாதிரியான திருப்பி திருப்பி வர வாய்ப்பு இருக்குது. ஒரே கொஸ்டின்ஸ் வந்து மேபி வந்து இந்த இயரும் வந்து வரலாம். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லலாம் கொஞ்சம் தப்பு பண்ணிடாதீங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா தெரிஞ்ச கொஸ்டின்ஸை நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அதோட கஷ்டம் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. தெரியாத கொஸ்டின்ஸ்லாம் தப்பு பண்ணிட்டோம்னா யாருமே வருத்தப்பட போகிறது கிடையாது. ஆனால் தெரிஞ்ச கொஸ்டின் தப்பு பண்ணிட்டீங்க, அது சொல்லவே முடியாது. அந்த லாஸ்ட் வரையும் கஷ்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து படிங்க. படிக்கிறத படிங்க, நல்லா படிங்க, புரிஞ்சுக்கிட்டும் படிங்க சில விஷயங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டோர் ஆகி இருக்கும். இல்லைன்னா வந்து என்ன, அதை நம்ம வந்து காற்றோட காற்றை பறந்து போகிற மாதிரி போயிடும். அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அதே மாதிரி வந்து என்ன கொஸ்டின் படிக்கிறீங்களோ அந்த வீக்கெண்டு வந்து திருப்பி ஒரு தடவை வந்து அதை வந்து நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டு அதை ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு வீடியோ ஒரு தடவை பார்க்குறீங்க அப்படின்னா அப்போயே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் அந்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 to 20 minutes வந்து வேஸ்ட் ஆகும். இதே வந்து ஒரு வீடியோவில் நீங்கள் நோட்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் கைப்பட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்கள் நோட்ஸ் உங்களுக்கு படிக்க தான் பிடிக்கும். அடுத்தவங்க நோட்ஸ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது அதை படிக்கிறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு வீடியோ பார்க்குறீங்களா, சில கொஸ்டின்ஸ் வந்து தெரிஞ்ச கொஸ்டின்ஸை வந்து விட்டுருங்க. தெரியாத கொஸ்டின் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கா, அதை வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து எழுதிக்கிங்க. ஃபைனலாக அந்த வீக்கெண்டில் வந்து இன்றைக்கி எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் இந்த வீக்கில் பார்த்தோம், அதில் எது புதுசாக பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா தெரிஞ்ச கொஸ்டினை திருப்பி திருப்பி பார்க்குறதுல எந்த யூஸுமே இல்லை. தெரியாத ஒன்றை வந்து இந்த வீடியோலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறதான் இருக்குது. ஏன்னா நான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு 100 கொஸ்டினில் கண்டிப்பாக 50 கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த 50 கொஸ்டின்ஸ் வந்து நியூ சமச்சீர்லேருந்து தான் வந்து எடுப்பாங்க. அதை வந்து என்ன நீங்கள் அதை சரியாக கவர் பண்ணுங்கள். நான் என்ன சொன்னால், ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். அதை வந்து நோட்ஸும் எடுக்கணும், அது உங்கள் கைப்பட எடுக்கணும். என்றைக்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள் கைப்பட நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்களோ அது மட்டும்தான் யூஸ் ஆகும். ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதோ அடுத்தவங்களோட நோட்ஸ் எடுத்து படிக்கிறதையோ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு படிக்க பிடிக்காது, அதை பார்க்கவும் பிடிக்காது. அப்புறம் எப்படி நீங்கள் படிக்க முடியும்? அதனால் வந்து நோட்ஸ் எடுத்து வந்து பழகிக்குங்க. அங்கை சரியாக பிரிக்கும் முறையினை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, அங்கைனா அகம் கூட்டல் கை தான் வந்து அங்கை. வலுவு சொல்லற்ற தொடர் வந்து எழுதுக. இது வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து என்ன வலப்பக்கமாக வலது பக்கமாக அப்படிங்கிற நம்ம வலது பக்கம் தான் கரெக்டுங்கிற மாதிரியே எக்ஸாம் ஹாலில் தோணும். ஆனால் வந்து பார்த்துக்குங்க, வலப்பக்க சுவரில் எழுதாது. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னா வந்து வலப்பக்க சுவரில் எழுதாதே. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னா வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து சேக்கிழார் பெருமான் வந்து புகழ்ந்திருப்பாங்க. எப்படி புகழ்ந்திருப்பாங்க? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு வந்து சேக்கிழார் வந்து புகழ்ந்திருப்பாங்க. இதே சேக்கிழாரை பற்றி நம்ம வேற என்னென்னலாம் தெரியும்? அருண்மொழி தேவர் அப்படின்னு சேக்கிழார் சொல்லுவாங்க. உத்தம சோழ பல்லவராயன் அப்படின்னு கூட சேக்கிழாரை சொல்லுவாங்க. தொண்டர் சீர் பரவார் சேக்கிழார். சேக்கிழார் எழுதுனதுதான் வந்து பெரிய புராணம். பெரிய புராணத்தை என்ன சொல்லுவாங்க? திருத்தொண்ட புராணம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. நமக்கு கேள்வி என்ன? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்ன சேக்கிழார் பெருமானே புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னா வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்.
யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் யார் அப்படின்னுங்கிறாங்க. திருமூலர் தான். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் வந்து திருமூலர். திருமூலர் எழுதினதான் வந்து திருமந்திரம். திருமுறையில் வந்து 12 திருமுறைகள் வந்து 10ஆம் திருமுறையாக இருக்கிறதா வந்து திருமந்திரம். அடுத்து திருமூலர் பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவர் வந்து ஆதி சித்தர் அப்படின்னு கூட வந்து திருமூலரை வந்து சொல்லுவாங்க. திருமந்திரம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தமிழர் வேதம் அப்படின்னு கூட வந்து திருமந்திரத்தை வந்து சொல்லுவாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க, கேட்கலாம். திருமந்திரம் அப்படின்னா வந்து தமிழர் வேதம் தான் வந்து திருமந்திரம் அப்படிம்பாங்க. இதே திருக்குறளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உத்தர வேதம் அப்படிங்க. அந்த வேதம் வேதம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழர் வேதம்னா திருமந்திரம், இதே உத்தர வேதம்னா திருக்குறள் சொல்லுவாங்க. தமிழ் வேதம் வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் வந்து தமிழ் வேதம்னு சொல்லுவாங்க. திராவிட வேதம்னா 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து சொல்லுவாங்க. சைவ வேதம் அப்படின்னு வந்து திருவாசகத்தை வந்து சொல்லுவாங்க. நமக்கு இங்கே கேள்வி என்னன்னா, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் வந்து திருமூலர். திருமூலர் எழுதினது திருமந்திரம். திருமந்திரத்தை என்ன சொல்லுவாங்க? தமிழர் வேதம்னு சொல்லுவாங்க. அதை எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்ற பாடலை பாடிய சித்தர் யார் அப்படின்னா வந்து கடுவெளி சித்தர் அப்படிங்கிறாங்க. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் வந்து கடுவெளி சித்தர். சித்தர்களில் வந்து ஆதி சித்தர், இது ரொம்ப ரிப்பீட்டடான கேள்வியாக இருக்குது பார்த்துங்க. ஆதி சித்தர் அப்படின்னா வந்து திருமூலர்னு வந்து சொல்லுவாங்க. இதே ஆதி கவி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யாருன்னா வான்மீகியை தான் வந்து ஆதி கவின்னு சொல்லுவாங்க. எழுதப்படாத பாடல் வந்து டேஸ் எனப்படுகிறதுனா நாட்டுப்புற பாடல் தான் வந்து எழுதப்படாத பாடல் அப்படிம்பாங்க. குறவஞ்சி என்பது வந்து சிற்றிலக்கிய நூல் தான் வந்து குறவஞ்சி. நம்ம சங்க இலக்கியம்னா 8 தொகை 10 பாட்டு தான் வரும். காப்பிய இலக்கியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை அதெல்லாம் வரும். ஸோ சிற்றிலக்கியம் அப்படிங்கிற நீங்கள் வந்து ஒன்ஸ் ஆன்சரை டைரெக்டாக எழுத முடிஞ்சால் எழுதுங்க. அப்படி இல்லையா ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி ஒமிட் பண்ணணுங்கிறதையும் கற்றுக்குங்க. குறவஞ்சி என்பது வந்து ஒரு சிற்றிலக்கிய நூல் அப்படிங்கிறாங்க. தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படிங்கிறாங்க. தமிழ் விடு தூதுவின் பாட்டுடை தலைவன் வந்து மதுரை சொக்கநாதர் தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதை இயற்றியது யார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்க, தெரியாது அப்படிங்கிற மாதிரி புக்கில் போட்டிருப்பாங்க. உவேசா தமிழ் தாத்தா இருக்காங்களா, அவங்க தான் வந்து இதை தமிழ் விடு தூது வந்து பதிப்பிச்சிருப்பாங்க. இயர் கேட்டிருக்காங்க 1930ல். தமிழ் விடு தூதுவின் நூலின் பாட்டுடை தலைவன் வந்து மதுரை சொக்கநாதர். அதை இயற்றியது யாருன்னு தெரியாது. அதை பதிப்பித்தது வந்து தமிழ் தாத்தா என்கின்ற உவேசா. எந்த ஆண்டு? 1930ஆம் ஆண்டு. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எது அப்படின்னா வந்து தேம்பாவணி தான் வந்து வீரமாமுனிவர் வந்து இயற்றிய நூல். நல்லா பார்த்துங்க, வீரமாமுனிவர் இயற்றிய நூல் வந்து தேம்பாவணி. மடல் ஏறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார் அப்படிங்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார். நம்ம வந்து இஓ எக்ஸாமுக்கு படித்தோம்னா ஆழ்வார்கள் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாகவே போவோம். பட் ஆனால் தமிழுக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க ஆழ்வார்கள். இதை பார்த்துங்க, மடல் ஏறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார்.
தேம்பாவணி யாருன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அடுத்து பாட்டுடை தலைவன் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. தேம்பாவணி அப்படின்னா வந்து வீரமா முனிவர் வந்து சொன்னோம். பாட்டுடை தலைவன் வந்து சூசை மாமுனிவர். இயேசு அவர்களின் வளர்ப்பு தந்தை தான் வந்து சூசை மாமுனிவர் சொல்லுவாங்க. அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? அகநானூறுனா அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு 8 தொகை நூல்களில் வந்து ஒன்று. இதோட அடிவரை வந்து 13 to 31 வந்து சொல்லுவாங்க, பார்த்துக்குங்க. இப்போ வாங்க ஆப்ஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, 1 2 4 மட்டும் வந்து சரி அப்படின்னு. இது வந்து 8 தொகை நூல்களில் ஒன்று அப்படிங்கையிலேயே தெரிஞ்சிருச்சு. 3 ஆப்ஷன் வந்து வராது. ஏன்னா இது வந்து ஏதாவது ஒன்று தான் வரணும், 1 வரணும், இல்லைன்னா 3 வரணும். 1 வந்து என்ன சொல்கிறாங்க, 8 தொகை நூல்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து 3 வராது. இது வந்து அகநானூறு வந்து ஒரு நெடுந்தொகை நூல்னு கூட வந்து சொல்லுவாங்க. 10 பாட்டு நூல்கள் வந்து கிடையாது. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. அது ரொம்ப முக்கியம். அகநானூறுனா 8 தொகை நூல்களில் ஒன்று. அகநானூறு நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. புலவரால் பாடப்பட்ட 400 பாடல்களை வந்து கொண்டது. அடிவரை வந்து 13 to 31. Kambar தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் எது அப்படின்னா ராம அவதாரம் தான் அவர் இட்ட பெயர். கம்பராமாயணத்தை வந்து ஒரு வழிநூல்னு கூட சொல்லுவாங்கன்னு பார்த்துருக்கோம், பார்த்துக்குங்க. கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா வந்து குகனை தான் சொல்றாங்க. கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு, அம்பினாவே நம்ம என்ன சொல்லுவோம், படகு தானே சொல்லுவோம். 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் வந்து குகன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குகப்படலத்தோட கங்கை படலம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்துருக்கோம். அதுவும் வந்து ரிவிஷன் மாதிரி பார்த்துக்குங்க. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ ஐயோ இவன்வடி வெண்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யார் அப்படின்னா வந்து கம்பர் தான் வந்து வர்ணிச்சிருக்காங்க. கம்பரை ஆதரித்த வள்ளல் அப்படின்னா வந்து சடையப்ப வள்ளல் வந்து சொல்லுவாங்க. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார் அப்படிங்கிறாங்க, பாரதிதாசன். இதெல்லாம் புக்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ வந்து நல்லா புக்கை வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ரீசெண்டாக 2022 வந்து குரூப் 2 கொஸ்டின் தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்குது. அவங்க எடுக்கிறது எல்லாமே சமச்சீர், நியூ சமச்சீர்லேருந்து தான் எடுக்கிறாங்க. ஓல்டு புக்கில் எடுக்கிறாங்க. பட் வந்தோன்னா கம்பேர் பண்ணும்போது வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கிறது வந்து நியூ சமச்சீர் தமிழ் புக்லேருந்து எடுக்கிறாங்க. நல்லா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் நல்லா படிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாமல். பாருங்க, எல்லாமே புக் கண்டென்ட்டு தான். வெளியிலேருந்து அவங்க போகவே இல்லை, ஓல்டு புக் கண்டென்ட்டு போயிருக்காங்க. ஒரு மேக்ஸிமம் 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் ஓல்டு புக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. அதனால் நியூ சமச்சீரை முடிஞ்ச அளவுக்கு நல்லா மக்க படிச்சிருங்க. பொதுமுறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை வந்து போற்றி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து ஒரு இயற்கை கவிஞன் கூட சொல்லுவோம். இவர் வந்து நடத்திய இதழ் வந்து குயிலுங்கிற இதழ் வந்து கேட்டிருக்காங்க. குயில் வந்து பாரதிதாசன் நடத்திய இதழ்.
ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து என்ற புகழுக்குரிய நூலகத்தை வந்து குறிப்பிடு அப்படிங்கிறாங்க. மிக பழமையான நூலகம்னாவே தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான். கம்ப ராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் வந்து நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யாருன்னா கோசலை. கம்ப ராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் வந்து கோசலை. இது வந்து 11th 12th புக்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ குரூப் 4ன்னு நீங்கள் 10த்தோட முடிச்சுக்காதீங்க. 11th Tamil 12th தமிழையும் நல்லா பாருங்கள். அதுக்கு ஒரு சாம்பிள் தான் இந்த கொஸ்டின். ராமலிங்க அடிகளார் சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எதுன்னா கந்தக்கோட்டம் அப்படிதான். ராமலிங்க அடிகளார் சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் வந்து கந்தக்கோட்டம். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணினா வந்து டாக்டர் முத்துலட்சுமி வந்து சொல்றாங்க. அதே நேரத்தில் வந்து சென்னை மாநகராட்சிக்கு வந்து முதல் துணை மேயர் வந்து முத்துலட்சுமி அவர்கள் தான். அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க ஒருத்தவங்களே பார்த்துங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை மாநகரத்தின் முதல் துணை மேயர்னாலும் வந்து முத்துலட்சுமி. திணையளவு போதா சிறுபுல் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு திருவள்ளுவ மாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த நூல்லேருந்து எடுத்திருப்பாங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் அப்படின்னு. இதை எழுதினது யாருன்னா கபிலர். திருவள்ளுவ மாலை வந்து திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் தான் வந்து திருவள்ளுவ மாலை. அதை எழுதினது யாரு? கபிலர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா புறப்பொருள் வெண்பா மாலை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளை வந்து டேஸ் என காணப்படுகிறது. மதுரை வந்து மதிரை அப்படின்னு இருக்கான், பார்த்துங்க. எல்லாம் புக்கு தான், புக்லேருந்து எடுத்ததும். உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் கேட்பாங்க. பெருஞ்சித்திரனார் பற்றின கேள்விகள் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அவரோட இயற்பெயர் அதிகம் கேட்டிருக்காங்க, துரை மாணிக்கம். இதில் நமக்கு என்னன்னா இதழ்கள் கேட்டிருக்காங்க, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஏ ஆப்ஷன்லாம் வந்து அவர் நடத்தி அவர் எழுதிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணுங்க. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது வந்து இதழ்கள், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. உவேசாவின் இயற்பெயர் வந்து வேங்கடரத்னம். இவரின் ஆசிரியர் பெயர் வந்து மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை வந்து அச்சில் பதிப்பித்தார் அப்படிங்கிறாங்க. ஸோ 1 and 2 மட்டும்தான் வந்து கரெக்டு. ஸோ ஜஸ்ட் அதை மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. மேபி திருப்பி கேட்டால் உங்களுக்கு எழுத தெரியணும். அவரோட உவேசாவோட இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம் அப்படிங்கிறாங்க. அவரோட ஆசிரியர் வந்து மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சி பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை வந்து அச்சில் வந்து பதிப்பித்தார் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சி பாட்டுனா வந்து கபிலர் சொல்லுவாங்க. குறிஞ்சி திட்டு வந்து பாரதிதாசன் சொல்லுவாங்க. குறிஞ்சி மலர் வந்து பார்த்தசாரதி சொல்லுவாங்க. நல்லா அந்த டிஃப்ரென்ஸை வந்து பார்த்துக்குங்க. இவர் வந்து உவேசா வந்து அதை வந்து பதிப்பிச்சிருக்க, அந்த ஓலை பதிப்பிக்கல, குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை வந்து அச்சில் பதிப்பித்தார் அப்படிங்கிறாங்க. குறிஞ்சிப்பாட்டை பதிப்பித்திருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு கபிலர், குறிஞ்சி திட்டு பாரதிதாசன், குறிஞ்சி மலர் பார்த்தசாரதி. டிஃப்ரென்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கான கேள்வி வந்து என்ன, உவேசானா அவரோட இயற்பெயர் வேங்கடரத்தினம் அப்படிங்கிறாங்க. அவரோட ஆசிரியர் பெயர் வந்து மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறாங்க. சீவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து பரிதிமாற் கலைஞர். அவர் தான் வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கேள்வியே பரிதிமாற் கலைஞர் தான். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதில் ஒன்றும் கேள்வி இல்லை, இத்தோ பெரிய லைன்லாம் தேவையில்லை. நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் என்ன சொல்கிறாங்க? திராவிட சாஸ்திரி அப்படிங்கிறாங்க. திராவிட சாஸ்திரின்னு சொன்னது யார் அப்படின்னா சி.வை தாமோதரனர் தான் பரிதிமாற் கலைஞரை வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கேள்வி வந்து என்ன, நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் வந்து பரிதிமாற் கலைஞர். அவருடைய இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா திராவிட சாஸ்திரி. சாரி, திராவிட சாஸ்திரி கிடையாது, திராவிட பரிதிமாற் கலைஞரை வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு வந்து அழைத்தது வந்து சி.வை தாமோதரனர். கமலாலயன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து உனக்கு படிக்க தெரியாது. இதுவும் ஒரு புக் கண்டென்ட் தான். கமலாலயன் வந்து என்ன, உனக்கு படிக்க தெரியாது. பி.ச. குப்புசாமி அப்படின்னா வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா காகித உறவு. வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனை. இதை திருப்பி கேட்குறாங்க பார்த்துங்க. வண்ணதாசனுக்கு வண்ணதாசன் அப்படின்னா வந்து கலைக்க முடியாத ஒப்பனை. கமலாலயன் அப்படின்னா வந்து உனக்கு படிக்க தெரியாது. பி.ச. குப்புசாமினா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம் வந்து காகித உறவு. வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனை. தேவ தந்தும்பி ஆட்டத்துக்குரிய இசைக்கருவினா வந்து என்ன, தேவர் ஆட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த தேவ தந்தும்பி அப்படிங்கிறது அந்த தேவராட்டத்துக்கான ஒரு இசைக்கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உரிமைன்னு கூட வந்து சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா வந்து ர. அ. பத்மநாபன். இதெல்லாம் வந்து 11th 12th புக்கில் இந்த எடுத்த கேள்வி பார்த்துங்க. அதனால 11th 12th புக்குங்களையும் படிங்க. குரூப் 4ங்கனால 10th லெவலோட முடிச்சுக்குவாங்கன்னு நினைக்காம தமிழை பொறுத்தவரை 10th 11th and 12th எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா வந்து ர. அ. பத்மநாபன். தலைமை உன்னை தேடி தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என அறிவுறுத்தும் அறிஞர் யார் அப்படின்னா வந்து மூவா தான் சொல்லியிருப்பாங்க. தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் வந்து மூவா வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷான்னு மூவான்னு சொல்லுவாங்க. இதே அண்ணா வந்து என்ன தென்னாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் 50 பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.